உங்களையே நீங்கள் ரொம்ப குறைவாக எண்ணினா கூட அப்படி செய்யலாம். ஏசாயா 41 பாருங்க, ஏசாயா 41 14ஆம் வசனம். உங்களை பற்றி ரொம்ப குறைவாக எண்ணுனீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்களாலலாம் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே உங்களால் ஆகாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் சொல்கிறேன், இந்த வசனத்தை எடுத்து வாசிங்க, இந்த வசனத்தை எடுத்து வாசிங்க, இது உங்களுக்குன்னு வசனம். ஏசாயா 41:14, யாக்கோபு என்னும் பூச்சியே, பூச்சியை விட ஒன்றும் குறைவாக எண்ணிருக்க மாட்டீங்களா ஒன்று உங்களை. அப்படி பூச்சியா என்ன கூட யாக்கோபு பாருங்க, இஸ்ரவேல் மக்கள்கிட்ட பேசுறாரு. அவங்க வந்து தங்களை வந்து பூச்சிக்கு சமமாக நினைச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி ஆயிடுச்சு அவங்க வாழ்க்கை, அவங்களுடைய மகிமெல்லாம் இழந்து போய் ஒன்றும் இல்லாம ஆகி அவங்களால இனி ஒன்றும் செய்ய முடியாது, இதுலேருந்து மீள முடியாதுன்ற மாதிரி ஒரு இதுக்கு வந்தாச்சு. அதனால் சொல்றார் தேவன், அவங்க அப்படி நினைத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சொல்றார், யாக்கோபு என்னும் பூச்சியே, நீ உன்னை பூச்சி மாதிரி தான் நினைக்கிற, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேல் என் சிறு கூட்டமே, பயப்படாத. பயப்படாத. உங்களை குறைவா என்னங்கன்னா கூட தேவன் உங்களை பார்த்து சொல்றார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். எல்லாம் சொல்லுங்க, நான் உனக்கு துணை நிற்கிறேன். பயம் வர்றப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை எடுத்து சொல்லணுங்க, உங்களுக்கே சொல்லிக்கணும். சொல்கிறாங்க பயமாக இருக்குங்க, என்ன செய்கிறீங்க பயம் வர்றப்போ? அப்படியே இருக்கிறேங்க. என்னங்க அப்படியே இருக்க முடியாதுங்க, சும்மா இருக்கிறேங்க, அப்படியே ஒரு மாதிரி டிப்ரெஸ்ட் ஆயிரும். என்ன பயம் வர்றப்போ ஒரு கூகுள் எடுத்து பைபிள் வர்சஸ் ஃபியர் அப்படின்னு கூகுள் பண்ண முடியாதா? கூகுளை என்னென்னத்துக்கோ பயன்படுத்துகிறோம்ல, இதுக்கு பயன்படுத்த முடியாதா? கூகுள் அடிங்க பைபிள் வர்ஸ் ஃபியர்னு அடிச்சிங்கன்னா நூற்றுக்கணக்கான வசனம் வரும். அதில் ஏதாவது ஒன்று சீக்கிரமாக தெரிந்தெடுத்து அந்த வார்த்தையில வாய் திறந்து சொல்லுங்க. தேவன் சொல்றாரு, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நீ உன்னை பூச்சியா நினைச்சா கூட, உன்னால ஒன்றும் முடியாதுன்னு நினைச்சா கூட பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். நான் சொல்றேன் எல்லாம் பயப்படாதன்றாரு. அப்புறம் பாருங்க 15ல, இதோ இதோ அல்ல சொல்லுங்க, இதோ அப்படின்னா பார், கவனி, போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள யந்திரமாக்குகிறேன் சொல்றார். நீ உன்னால ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறல்ல, நீ பூச்சிக்கு சமம்னு நினைக்கிறல்ல, இப்போ பார் நான் என்ன செய்யறேன்னு. போரடிக்கிறதற்கு உன்னை புதிதும் கூர்மை உள்ள பற்கள் உள்ள எந்திரம், உன்னை வந்து ஒரு பவர்ஃபுல் கிரைண்டிங், ஒரு threshing machine, powerful grinding machine மாதிரி உன்னை ஆக்கி விட்டுறேன் அப்படின்றாரு. ரொம்ப வல்லமை வாய்ந்த கூர்மையான பற்கள் உள்ள ஒரு எந்திரமாய் ஆக்குகிறேன், கவனி, உன்னை இப்படி ஆக்குறேன், உன்னை மாத்திரம் பார் அப்படின்ட்டு. அப்புறம் பாருங்க ரெண்டாவது பிற்பகுதி பாருங்க, 15ல பிற்பகுதி, நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கிடுவாய். உன்னை எந்த அளவுக்கு நான் பவர்ஃபுல் ஆக்கிடுவேன்னா, நீ மலைகளை மிதித்து நொறுக்குவாய். பூச்சியா நினைக்கிறேன் உன்னை, என்ன நம்புன்றார். என்ன நம்ப முடியாதா? என்னை நீ நம்பினா உன்னை எப்படி ஆக்கிடுவேன்னா, மலையை நொறுக்கிற ஆளை ஆக்கிடுவேன்.
குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கிடு வாய். அதை வந்து மலையை வந்து நீ கிரைண்ட் பண்ணி பவுடர் ஆக்கிடுவ அப்படின்றார். அப்புறம் 16 சொல்றாரு, அது யார் செய்வா? நீங்க செய்வீங்க. நீ எல்லாம் சொல்லுங்க, நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கிடுவாய். நீ செய்வத நான் ஒன்றை செய்ய வைப்பேன், ஒன்னு அப்படி பவர்ஃபுல்லா ஆக்குவேன்றார். 16 அவைகளை தூற்றுவாய், அதை பவுடர் ஆக்கிட்டு அதை தூற்றுவாய், அப்பொழுது காற்று அவைகளை கொண்டு போயிடும், சுழல் காற்று அவைகளை பறக்கடிக்கும். அதாவது ஒரு மலை இருக்குதான், அந்த மலையை பவுடர் ஆக்கக்கூடிய பவர் கொடுத்து ஒரு மெஷின் மாதிரி உங்களை ஆக்கி நீங்கள் அதை வந்து கிரைண்ட் பண்ணி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவீங்க, பவுடர் ஆக்கிடுவீங்க. அந்த பவுடர்லாம் அந்த தூசியை காற்று அடிச்சுட்டு போயிடுற மாதிரி அது தூக்கிட்டு போயிடும். கடைசியில் அங்கே மலை இருந்ததா எந்த அடையாளமும் இருக்காது. இயேசு சொன்ன வார்த்தைகள் மாதிரி தான் இருக்கு. மலையை பார்த்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி அந்த மலையை மறைய பண்ணுவேன். நீயோ கர்த்தருக்குள்ளே களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் மேன்மை பாராட்டி கொண்டு இருப்பாய். அப்போ இங்க இருக்கிற கடைசி ஆளுக்கும் இது பொருந்துங்க. யார் வேணா, அது உங்களுக்கு பொருந்தும், எல்லாம் சொல்லுங்க எனக்கு பொருந்தும். யார் வேணா மலையை ஒன்றும் இல்லாமல் ஆக்கலாம். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த தேவனை விசுவாசிக்க வேண்டும். அவர் சொல்றார், பயப்படாதே, என்னை நம்பு, உன்னை நான் ஆக்கி காமிக்கிறேன் பார். மலையை தூள் தூள் ஆக்கிறவன் ஆக்கி காமிக்கிறேன், மலையை சமுத்திரத்தை தள்ளுகிறவனாய் ஆக்கி காமிக்கிறேன். நீ அதை செய்வ, உன்னை செய்யும்படி உன்னை மாத்திடுறேன், உன்னை பலப்படுத்துறேன் அப்படின்னு சொன்னா நம்ப முடியாது அவரை. நான் சொல்றேன், நீங்க உங்களையே நீங்க வீக்கா ஃபீல் பண்ணீங்கன்னா கூட பரவாயில்ல, இந்த வசனத்தை நம்புங்க, இந்த போதனையை நம்புங்க, நீங்க பெரிய பெரிய காரியங்களை சாதிச்சு செய்வீங்க. உலகத்துல தன்னம்பிக்கை உடையவர்கள் செய்யறதை விட சபையில வீக்கா ஃபீல் பண்ணி இந்த வசனத்தை நம்புகிறவர்கள் அதிகமாய் செய்யலாம். அதிகமாக மட்டும் இல்லை, எவ்வளோ அதிகமாக செய்யலாம். அதாவது எவ்வளோ தன்னம்பிக்கை இருந்தாலும் மலையை ஒன்றும் நொறுக்க முடியாதுங்க. தன்னம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். உலகத்தார் தன்னம்பிக்கையை பெருசாக பேசுவாங்க. எவ்வளோ தன்னம்பிக்கை இருந்தாலும் மலையை நொறுக்க முடியுமாங்க? பதறாக்க முடியுமாங்க? மலை போன்ற பிரச்சனையை ஒன்றாமாக்க முடியுமா? சாத்தியம் இல்லாத காரியத்தை சாத்தியமாக்க முடியுமா? கூடாத காரியத்தை செஞ்சு முடிக்க முடியுமா? முடியாது. மனுஷனுக்கு வந்து எவ்வளோ செய்ய முடியும்னா, மனுஷனுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் தேவன் சொல்றது எப்படின்னா, பொதுவாக மனிதர்களால் செய்ய முடியாதது அந்த மாதிரி ஒரு பழைய பட்டெல்லாம் பாருங்களேன், இந்த மலைகளை வந்து நகர்த்துறது வந்து கடவுள் செய்கிறது. அவர் வந்தால் மலை வந்து அப்படியே வேக்ஸ் மாதிரி உருகிடுமா, மெல்ட் ஆயிடுமா. வேதம் சொல்லுது, கடவுளுக்கு முன்பாக மலை வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லுது. ஆனா மனுஷனே அதை செய்யலான்றார். அதாவது அவர் மேல் கான்பிடன்ஸ் உள்ளவர்களாம் இதை செய்ய முடியும்னு சொல்ல விரும்புகிறேன். இப்படிப்பட்ட அசாத்தியமான காரியங்களை செய்யணும்னா தேவன் பேர்ல உங்களுக்கு கான்பிடன்ஸ் பெருசா இருக்கணும்.